தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ பெரிய பள்ளத்தில் நம்ம விழுந்த மாதிரி ஃபீல் பண்ணி அடிச்சு பரண்டு எந்திப்போம். இதை நான் நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களை நிறைய பேர் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, அதை தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட போகிறோம். வாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும்போது நம்ம ஏதோ பெரிய பள்ளத்தில் விழுந்த மாதிரி நம்ம பிரெயின் வந்து ஃபீல் பண்ணி திடீர்னு ஒரு ஜெர்க் ஆகி நம்ம எந்திப்போம். இந்த ஃபீலிங் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மனிதர்களிடையே காமனாக காணப்படுது. ஸோ இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு அறிவியல் காரணம் வந்து இருக்கணும். அதனால் ஆராய்ச்சியாளர்கள் இது என்னென்னு ஆராய்ச்சி பண்ணி ஒரு தியரியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உயரமான இடத்துல இருந்து நம்ம கீழே குதிக்கும் போது நம்மளோட மசில்ஸ் எல்லாமே தளர்வடைய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்மளோட மூளை வந்து குயிக்காக செயல்பட்டு உடம்புல உள்ள மசில்ஸ் எல்லாத்துக்குமே எனர்ஜியை வேகமாக அனுப்பும். இதன் மூலமாக நம்மளோட மசில்ஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் ஆகி, அதாவது இறுக்கமாகி நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்ளும். அதே மாதிரி நம்ம தூங்க போகும்போது நம்மளோட மசில்ஸ் எல்லாமே தளர்வடைய ஆரம்பிக்கும். இதை வந்து நம்மளோட மூளை நம்ம பள்ளத்தில் விழுறோம் அப்படின்ட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எனர்ஜியை வந்து உடம்புல உள்ள மசில்ஸ் எல்லாத்துக்குமே அனுப்பும். அப்போ தான் நம்ம ஜெர்க் ஆகி பதறி அடித்து எந்திப்போம். இதுக்கு பேர் HypnicJerk அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம பள்ளத்தில் விழுந்தா நம்மளோட மசில்ஸ் எல்லாமே தளர்வடையும் அப்படின்ட்டு நம்மளோட மூளைக்கு எப்படி தெரியும்? நம்ம இதுக்கு முன்னாடி பெரிய பள்ளத்தில் விழுந்தெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம். சேஃபான இடத்துல தான் தூங்குவோம் இல்லையா? இந்த இடத்துல தான் யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய கொலரடோ யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு ரிசர்ச்சில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தியரியை வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஹியூமன்ஸ் எல்லாருமே சார்லஸ் டார்வினோட எவல்யூஷன் தியரி படி குரங்குகள்ல இருந்து தான் எவால்வ் ஆகி வந்திருக்கும். குரங்குகள் பார்த்தீங்கன்னா மரங்களில் தான் தூங்கும். நிறைய டைம் கீழே விழுந்திருக்கும். சில டைம் வந்து அது கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அதோட சப்கான்சியஸ் மைண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பயம் தான் குரங்குகளோட ஜீன் மெமரியில இருந்து ஹியூமன்ஸான நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம பெரிய பள்ளத்தில் விழுந்த மாதிரி ஃபீல் பண்ணி ஜெர்க் அடிச்சு எழுந்திரிச்சு நம்மளோட பொசிஷனை வந்து சரி பண்ணிக்கிடுவோம். இது ரெண்டுமே தியரி தான். இதுதான் உண்மையாக இருக்குன்ட்டு அறிவியல் பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படலை. இந்த HypnicJerk அடிக்கடி வருது அப்படின்ட்டு பயப்பட தேவையில்லை. ஹியூமன்ஸ்ல எழுபது சதவீதம் பேருக்கு இருக்கக்கூடிய காமனான ஒரு விஷயம் தான் இது. உங்களுக்கு இந்த HypnicJerk அடிக்கடி வருது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.